Hi friends, welcome to village lifestyle. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி காலையில் நம்ம என்னென்ன வேலை பார்த்தோங்கிறதையும் பார்க்கலாம். தண்ணி வரல நம்ம தெருவில் லைன் பைப்பில், நம்ம என்ன செஞ்சோம் தண்ணிக்காகங்கிறதையும் பார்க்கலாம். அண்ணா வீட்டுக்கு போனோம், அந்த வீடியோவையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காலையில் எந்திரிச்சிட்டோம். டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாணி எடுக்க தான் போக போகிறோம். நம்ம தெருவிலே வந்து அண்ணி வீட்டில் மட்டும்தான் மாடு வச்சுருக்காங்க. ஒரே ஒரு மாடு தான் வச்சுருக்காங்க. அங்கே தான் சாணி இருக்கும். வேறு யாரும் அங்கே மாடு வச்சுருக்கல. இன்னும் யாருமே எந்திரிக்கவே இல்லை பாருங்கள் தெருவில். நம்ம தான் ஃபஸ்ட் டைம் எந்திரிச்சிருக்கோம். அண்ணி வீட்லேயும் எந்திரிக்கல. படம்லாம் கட்டி தான் இருக்குது. திறந்துட்டு தான் நம்ம உள்ளே போய் சாணி எடுத்துகிட்டு வரணும். மாடு பார்க்க தாங்க குட்டியாக இருக்கும். அதை பாருங்க, முட்டும் படுத்திருந்தது. நான் சாணி எடுக்க போனதும் எழுந்து முட்டை வருது. யாருமே எந்திரிக்கல. பாப்பா வீட்லேயும் எந்திரிக்கல, அண்ணி வீட்லேயும் எந்திரிக்கல. நம்ம தான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சோம். சாணிலாம் எடுத்துகிட்டு வந்து சாணி வந்து கரைச்சி கரைச்சிட்டு இருந்தாங்க. கரைச்சி இனிமேல் தெளிக்க ஆரம்பிச்சிடலாம். என்ன தான் இருந்தாலும் சாணி தெளித்தா தான் வாசம் வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். சாணி தான் தெளிக்கணும். மற்றபடி இந்த சாணி பவுட்ரு இதெல்லாம் தெளிக்கக்கூடாது. டவுன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து சாணி பவுட்ரு, சானிடைசரு என்னமோ அதை தான் தெளிக்கிறாங்க. அது நம்ம பாப்பா வீட்லேயும் வாங்கி வந்து வச்சுருக்காங்க. அது அவ்வளோ விஷ கிருமி ஆட்டுங்க. தெளித்தோடனே பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சேர்னு இருக்குது வாசல் ஃபுல்லாக. அதெல்லாம் கெமிக்கல் கலந்துருப்பாங்க. நம்ம வந்து மாட்டு சாணியை தான் சாணி தெளித்து வாசலில் சாணி தெளித்தா தான் அது ஒரு அர்த்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சாணியெல்லாம் தெளிச்சிட்டோங்க. தானே சாணி தெளிச்சுட்டு வாசல் கூட்டிகிட்டு அடுத்து பாருங்கள், நம்ம வந்து கோலம் தான் போட்டுட்டு இருந்தோம். நம்ம ரெகுலராக கோலம் போட்டால் தான் நமக்கு அழகாக வரும். விட்டு விட்டு கோலம் போடுறதுனால ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம சின்ன பாப்பா தான் எப்பயுமே எழுந்து வாசல் தெளித்து கோலம்லாம் போடுவாங்க. இன்றைக்கி கோலம் இப்படி தாங்க வந்துச்சு. கோலம் போட்டு சாணி எடுத்துகிட்டு வந்து சாணி தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்காட்டியுமே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சி. டயர்ட் ஆகிடுச்சின்னா ஒரே வேர்க்கிற மாதிரி ஆயிடுச்சு சட சடன்னு காலையிலே. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க கிச்சனுக்கு போனேன். நான் பாருங்கள், ஆர்வ கோளாறில் இருந்த தண்ணியை வந்து எடுத்து பாப்பா கீழே ஊற்ற சொல்லிட்டேன். ஊற்ற சொல்லிட்டு சரி நம்ம பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சா தண்ணி வரும் அப்படின்ட்டு அப்புறம் ச நைட்டு சமைச்ச பாத்திரம் இருந்தது, அதெல்லாம் பொறுக்கி போட்டு கிச்சனெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்பயுமே நம்ம கற்கில் எழுந்திரிச்சோன்னா அன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும், சும்தா போகிற மாதிரி இருக்கும். நம்ம ஆறு ஏழு மணிக்கு எழுந்தோன்னா எழுந்ததும் டீ குடிச்சிட்டு சாப்பாடு சமைக்கணும், இப்படி ரொம்ப டல்லாக போகிற மாதிரி இருக்கும். உப்பு வாங்கியிருந்தோம், மூணு மூணு படி உப்பு வாங்கியிருந்தோம். அந்த அஞ்சு கிலோ ஜாடிங்க, அதில் வந்து மூணு படி உப்பு கரெக்டாக இருந்துச்சு. உப்பெல்லாம் கொட்டி வச்சுட்டு அடுத்து குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, நைட்டு வச்ச புளிக்குழம்பு. அப்புறம் அதை சூடு பண்ணி வச்சுட்டு நம்ம டீ போடலான்ட்டு தண்ணி ஒரு பக்கம் போட்டு வச்சுருந்தாங்க. பால் வாங்க போகலான்ட்டு கடைக்கு தாங்க போயிருந்தோம். பாருங்கள், டைகர் வந்து மேலே இருந்தான். நம்ம கேட்டு திறக்கிற சத்தத்தை பார்த்துட்டு வந்துட்டான். சின்ன பாப்பாவா நான் வரல அப்படின்ட்டு அப்படியே நிற்கிறான் பாருங்கள். நான் போனோடனே என் பின்னாடியே திரும்ப ஓடியாருவான். இப்போ தான் எல்லாம் எந்திரிச்சு வாசல் கூட்டுறாங்க.
நம்ம அத்தை தாங்க அங்கே வாசல் கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. பாப்பா வீட்டிலேருந்து இன்னும் சாணி தெளிக்கலை. பிள்ளையார் பாருங்கள், இந்த பிள்ளையார் மேலே எனக்கு ஒரு கண், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருப்பாங்க. டெய்லியும் அந்த பிள்ளையார்கிட்ட போய் நான் பேசிட்டு தாங்க வருவேன். பிள்ளையார் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தால் நல்லது நடக்குன்னு சொல்லுவாங்களாம். ஆனால் நம்ம எடுக்க முடியாது, ஏன்னா பாப்பா வீட்டில் இருக்குது அந்த பிள்ளையார். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. பால் பிஸ்கட்டு எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்து நம்ம டைகரை பாருங்கள், அந்த பிஸ்கட் இருக்கிற வரைக்கும் நம்ம பின்னாடியே தாங்க சுற்றுவான், எட்டே போக மாட்டான். சின்ன பாப்பா பாருங்கள், பிஸ்கட் வச்சுட்டு அவனுக்கு பிஸ்கட் கொடுக்கறதுக்காக வெளில வந்து அவன் என்ன குதி குதிக்கிறான் பாருங்கள் அந்த பிஸ்கட்டை பார்த்துட்டு. நன்றி உள்ளது அறிவானது அப்படின்னா நம்ம டைகர்னு சொல்லலாங்க. பால் வாங்கிட்டு வந்து பால்லாம் ஊற்றி வச்சுட்டு குழம்பு சூடு பண்ணியாச்சு. சரி பாத்திரம் கிடந்துச்சு, அதை கழுவலான்ட்டு தாங்க பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தேன் நான். சரி தண்ணி வர்றதுக்காட்டியும் எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சி வச்சுட்டா தண்ணி வரக்குள்ளே நம்ம வந்து தண்ணி பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு பாருங்கள். அவசர கோளாறுங்க எனக்கு, தண்ணி வராதுங்கிறது தெரியல, மோட்ரு வீணாக போயிடுச்சு போல். தண்ணி இருந்தாலும் தூக்கி வெளில ஊற்றிட்டு எல்லாத்தையும் கழுவி வெளில வச்சுட்டு நான் சா பாத்திரத்தை எல்லாத்தையுமே கழுவிட்டு கிச்சனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. டீ வந்து கொதிச்சுட்டு தான் இருந்துச்சு, நம்ம இன்னும் வடிகட்டலை. சாடி பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மூணு சாடியும் சூப்பராக இருக்குங்க. ஜாமான் கழுவி கவுத்தாச்சு. கவுத்துட்டு டீ வடிகட்டிட்டு சரி டீ குடிச்சிட்டு தண்ணி வந்தால் தண்ணி பிடிக்கலான்ட்டு தாங்க டீ ஆற்றிட்டு இருந்தேன். டீ ஆற்றி இப்போ சின்ன பாப்பா மட்டும்தான் கொஞ்சமாக பிஸ்கட் தொட்டு சாப்பிடுவாங்க. பெரிய பாப்பா அது கூட டீ குடிக்க மாட்டாங்க. டைம் வந்து ஆகிட்டே இருக்குது, ஆனால் தண்ணி மட்டும் வரலங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது ஏழு மணிக்கு மேலே இன்றைக்கி தண்ணி வராது அப்படிங்கிறது. தண்ணி வராத கேட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டோம். அடுத்து சமைக்கிறதுக்கு நமக்கு தண்ணி இல்லை. பாப்பா வீட்டில் தாங்க போய் ஒரு சின்ன குண்டான் எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து சாதம் மட்டும் வச்சோம். சாதம் வந்து ரெடி பண்ணி நேற்று வச்ச புளிக்குழம்பு இருந்தது, அதிலே போட்டு கிண்டி கொடுத்தேன் பாப்பாவுக்கு. பாருங்கள், சாப்பிட்ணுன்னா விஷத்தை சாப்பிட்ற மாதிரி நினைப்பா அவள், சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாலே. அப்புறம் வேறு சாப்பாடு செய்யலான்னு பார்த்தோம், தண்ணி இல்லாதனால சரி இந்த குழம்பே ஹீட் பண்ணி அதிலே கிண்டி கொடுத்துட்டோம். சரி நாளைக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் முடித்து சாப்பாடு வேலை முடிச்சாச்சுங்க. அடுத்து பாப்பாவுக்கு வந்து தலை வாரி விட்டுட்டு தாங்க இருந்தேன். இத்தனை வயசு ஆகுதுங்க, நைன்த்துலேருந்து டென்த்து போகிறாங்க, இன்னும் தலை வந்து தானாக வர மாட்டாங்க. பெரிய பாப்பாவும் அதே மாதிரி தான், அவங்களும் இது வரைக்கும் தலை வாரவே மாட்டாங்க. நம்ம தான் தலை சீவி விடணும். தலை சீவிட்டு கொஞ்சம் துணி இருந்தது, கொண்டு போய் பாப்பாவை காய வைக்கிறதுக்காக மேலே வச்சாங்க. ரெண்டு பேருக்கு தலையெல்லாம் சீவி விட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. த வந்து இந்த ஐஸ்கிரீமு தர்பூசணி அது இதையும் சாப்பிட்டதும் அவளுக்கு ஒத்துக்கலை. கிளம்பிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தால் அப்புறம் டைம் ஆயிடுச்சு. சரி வேன் வந்துடும் அப்படின்ட்டு பாப்பா வீட்டுக்கு தாங்க வந்திருந்தோம். வந்திருந்து பசங்கள்லாம் அனுப்பிச்சி விட்டாச்சு. அனுப்பிச்சி விட்டு நம்ம பாப்பா வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கருவாட்டு குழம்பு தான் வச்சுருந்தாங்க. அது கிண்டக்குள்ளே அவ்வளோ வாசனை சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிடணும் போலே தோணுச்சு. ஆனால் நான் அன்றைக்கி சாப்பிடவே இல்லை கருவாட்டு குழம்பு. கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், கொத்தரங்காய் எல்லாமே போட்டு சூப்பராக இருந்துச்சு. க வாசனையும் அப்படி இருந்துச்சு கருவாட்டு குழம்பு. ஒயிட் ரைஸு இங்கே பாருங்கள், இது வந்து மோர் மிளகா வறுத்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க இந்த காம்பினேஷனு.
பாப்பா ஸ்கூல்லாம் அனுப்பிட்டு வந்து கடையில் உக்காந்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தண்ணி தாங்க போய் எடுத்துகிட்டு வரணும். அண்ணா வீட்டில் தான் போய் எடுத்துகிட்டு வரணும். அண்ணா வீடு மேல் தெருவில் தான் இருக்காங்க. பக்கத்து ஒரு ரெண்டு தெரு தள்ளி இருக்காங்க. அங்கே தான் தண்ணி எடுக்க போகணும். குடிக்க கூட தண்ணியே கிடையாதுங்க. சின்ன பாப்பா இருந்தால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், நம்ம கூடயே வருவாள். நம்ம இப்போ ஸ்கூல் போனதெல்லாம் நம்ம மட்டும்தான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டெல்லாம் பூட்டிட்டு நம்ம வந்து தண்ணி எடுக்க அண்ணா வீட்டுக்கு தாங்க போகிறோம். நம்ம ஸ்கூட்டி தான் எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு குடம்னா முன்னாடி வச்சுக்கலாம், இது ரெண்டும் வச்சுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரி தண்ணி தேவையான்ட்டு அப்புறம் அண்ணா வீட்டுக்கும் வந்துட்டோம் பாருங்கள். அண்ணா வீட்டில் வந்து இவங்க நாலு நாளைக்கு முன்னாடிலேருந்து அண்ணா வீட்டு அண்ணா வீட்டு பைப்புலேயும் தண்ணி வரல. இன்றைக்கி தான் தண்ணி அங்கேயே வந்திருக்கு. வெய்ய நாள் வந்தாலே பாருங்கள் தண்ணிக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி கரண்டு இதெல்லாம் இல்லைனாலே நம்மளால் உயிர் வாழ்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். அதுவும் இந்த மாடி வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா தண்ணியும் கரண்டும் இல்லைன்னா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். தண்ணி அண்ணி பிடிச்சி வச்சுருந்தாங்க. நம்ம தண்ணி வரலன்னு சொன்னதும் இந்த பாத்திரத்தில் தாங்க அண்ணி தண்ணி பிடிச்சி வச்சாங்க. ஜாமான் கிடந்தது கொஞ்சம், அப்புறம் நான் விளக்கி போட்டேன். எனக்கு எப்பயுமே இந்த மாதிரி உட்காந்து ஜாமான் வெளியில் வந்து ஜாமான் கழுவுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா காற்றோட்டமாக தண்ணியை ஊற்றி நல்லா தாராளமாக ஊற்றி நம்ம மட்டும் ஜாமான் கழுவலாம். இந்த தண்ணி தாங்க அண்ணி நமக்காக பிடிச்சி வச்சுருக்காங்க. இதை நம்ம ரெண்டு பாத்திரத்துலையும் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள் தென்னந்தோப்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அண்ணி வீடு கூட ஷீட் போட்டிருக்கிறதுனால அங்கே ஒரே அனலாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெய்ய ஏற ஏற நம்ம ஒரு பத்து மணி இருக்கும் வந்தோம். சரி உடனே வீட்டுக்கு போயிடலான்ட்டு தான் வந்தோம். அண்ணி சாப்பிட்டு போகலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு தென்னந்தோப்புலாம் போய் பார்த்தாங்க. அவ்வளோ கூலிங்காக சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா ஜில்லுன்னு காற்று நல்லா இருந்தது. இந்த கோழி பாருங்கள், ஒரு இருபது இருபத்தஞ்சி கோழி இந்த இடத்துல இந்த ரெண்டு கோழி தான் இருக்குது இப்போ. இதுவும் பார்த்திங்கன்னா அண்ணி பின்னாடியே தான் போவாங்க, அண்ணி பின்னாடியே தான் வருவாங்க. அண்ணி எங்கே இருக்காங்களோ அங்கே தான் இருப்பாங்க. அண்ணி வந்து அப்புறம் நமக்காக மட்டும்தான் இட்லி ஊற்றுனாங்க ஒரு கொத்து. அவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. சரி நம்ம கூட டிஃபன் இல்லை, சரி டிஃபன் அண்ணி எதாவது செஞ்சுருப்பாங்கன்னு தான் வந்தோம். அப்புறம் வந்தோடனே சொன்னதும் ஒரு கொத்து இட்லி நமக்கு மட்டும்தான் ஊற்றிருந்தாங்க. பக்கத்தில் யாரையோ மாங்காய் கொடுத்தாங்க, நீ வீட்டுக்கு போகக்குள்ளே எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வெங்காயம் கொட்டிருக்க தட்டு தெரியுதுங்களா? இதெல்லாம் அப்போ வந்து கிராமத்தில் இப்படி தான் இருக்குமா கூடை. இந்தமாரி வெங்காயம் அப்புறம் இந்த மிளகா வத்தல் இதெல்லாம் காய வைக்கிறதுக்கு அப்போல்லாம் இந்த மாதிரி தான் தட்டு இருக்குங்களாம். அது பேப்பர் தட்டு என்னமோன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அண்ணி இட்லி சுட்டாங்க. இட்லிலாம் சாப்பிட்டுட்டு ஊறுகாய் போட்டிருந்தாங்க, எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சரி நம்ம எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு பார்த்துட்டு தாங்க இருந்தேன். அங்கே போய் என்ன பண்ண போகிற, இங்கேயே இரு, சாயந்தரம் போகலாம், பாப்பா வரக்குள்ளே ஸ்கூல் விட்டு வரக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி சொல்கிறாங்களேன்ட்டு நம்மளும் அங்கேயே தங்கிட்டோம். பாருங்கள் நமக்கு மாங்காய் மாங்காய் ஊறுகாய் எல்லாமே எடுத்து வச்சாங்க.
அப்புறம் கொஞ்ச நேரம் வே ஆளுங்க வேலை செய்கிறாங்க, டீ போட்டாங்க. அப்புறம் நம்மளும் டீ குடிச்சிட்டு தென்னந்தோப்பில் தாங்க உட்காந்துருந்தோம். போனதுலேருந்து இன்றைக்கி ஃபுல்லாக தென்னந்தோப்பில் தான் இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், இந்த தென்னை மட்டை, இதுதான் தென்னை மட்டைன்னு சொல்லுவாங்க. இது விளக்கமாருக்கு சீவுறது. தென்னை விளக்கமாறுனா வாச கூட்டுற விளக்கமாறு சீவுறது. அது வச்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சீவிக்கலாம். நம்ம பலா மரத்தை பாருங்கள், எவ்வளோ காய் வச்சுருக்குன்னு. நிறையா இருந்தது, எல்லாத்தையும் களைச்சி விட்டுட்டாங்க. குறைஞ்சது ஒரு நூறு பலா பிஞ்சாவது இருக்குங்க. அவ்வளோ வச்சது பாதி வந்து கொட்டிக்கிச்சு. இவ்வளோ தான் நமக்கு தேறிச்சு. இதிலே பார்த்தீங்கன்னா கருப்படிக்குது. அந்த பலா காயில் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக பூச்சாவது புழுவாக தெரில, ஏதோ ஒன்று அதில் இரு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து நைட்டிக்காரங்க தான் வந்தாங்க. சரி நம்ம ரெண்டு நைட்டி எடுக்கலாம், நைட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்த சொன்ன அண்ணியை எடுத்து தான் அவங்க வந்து நைட்டி வந்து இரநூத்தி எண்பது ரூபா சொன்னாங்க. நான் வந்து ஃபைனலாக இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கேட்டேன். அவங்க கட்டுப்படி ஆகாதம்மா, வேணால் இரநூத்தி ஐம்பது ரூபா வேணால் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஃபைனலாக இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு ரெண்டு நைட்டி எடுத்தாங்க. கூடவே புளிச்சிக்கீரைக்காரங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் புளிச்சிக்கீரை ரெண்டு கத்தை வாங்கிட்டு அண்ணி அடுத்து மதியம் சாப்பிடும், சாப்பிட்டுட்டு சாப்பாடு செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் கீரை நான் தாங்க உருவிட்டு இருந்தேன் தென்னந்தோப்பில் உட்காந்து. நானும் பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா வந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு கீரை உருவிட்டு இருந்தோம். நம்ம தெருவுக்கெலாம் கீரை எடுத்துகிட்டு வந்தால் கத்தை பத்து ரூபான்னு தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அண்ணி வந்து பதினஞ்சு ரூபான்னு சொல்லி வாங்கிட்டாங்க போல். அப்புறம் கீரைலாம் நான் ஆஞ்சி கொடுத்துட்டு வெங்காயம் அதெல்லாம் அரிஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். பூண்டுலாம் உரிச்சிட்டு அண்ணி தாங்க சமைச்சாங்க. அப்புறம் அண்ணாவும் மதியம் சாப்பிட வந்துடுவாங்க. பாருங்கள், ஒயிட் ரைஸு, அடுத்து புளிச்சக்கீரை, வீட்டிலே புற ஊற்றின தயிர், தொட்டுக்கிறதுக்கு வந்து மிச்சரு, ஊறுகாய், ஆம்லேட் போட்டிருந்தாங்க. அண்ணாலாம் உள்ளே சாப்பிட்டாங்க. அண்ணா தம்பிலாம் உள்ளே சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் தென்னந்தோப்பில் தாங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து காற்றோட்டமாக உட்காந்து பேசிட்டு ஹாயாக சாப்பிட்டு இருந்தோம். புளிச்சக்கீரை நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. நம்ம அண்ணி கல்யாணம் ஆகிட்டு வந்ததுலேருந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எல்லாமே செய்கிறதும் எல்லாமே கரெக்டாக செய்வாங்க. இப்போ இங்கே வீடு காலி பண்ணிட்டு வந்ததுலேருந்து நம்ம எப்போ போனாலுமே எது வீட்டில் இருக்கோ அதை வந்து கொடுத்து அனுப்புவாங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம்.